இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்னடி வேணும் கொட்டிக்கிறதுக்கு? அம்மா, எனக்கு சிக்கன் குழம்பு நல்லா சூப்பரா சமைச்சு எடுத்துட்டு வாம்மா. நீ நல்லா திங்கிறதுக்கு தான் லாய்க்கி. அதான் சொன்ன உடனே கேக்குற சிக்கனு வெங்காயம்னு. சீ. அப்புறம் எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வேணும்னு கேக்குற? போம்மா. ஏன்டி நாய் மாதிரி கத்துற? எரும மாடு, புடி. சரி பெரிய பாப்பா, உனக்கு என்னடி வேணும் சாப்பிடுறதுக்கு இன்னைக்கு? எதுக்கு கேண்டீன் கேட்டுட்டு அவ்வளோ மாதிரி என்ன திட்டவா? ஒன்றும் வேண்டாம். ஏய், உன்னை தாண்டி கேக்குறேன், ஞாயிற்றுக்கிழமை உனக்கு என்ன வேணும்டி? அம்மா நல்லா சமைச்சு கொண்டுட்டு வருவேன், சொல்லுடி. அம்மா, நீ வந்து எல்லாருக்கும் எது சமைக்கிறியோ எனக்கு அதே சமைச்சிருமா. எனக்குன்னு எதுவும் வேணாம்மா, நீங்க சமைக்கிறத நான் சாப்பிட்டுருவேம்மா. ஏய் தண்ட மாடு, திங்கிறதுக்கு கூட என்ன வேணும்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. அவ சொன்னாலே சிக்கன்னு, ஏன் உனக்கு சொல்ல தெரியாதா? எங்கேயாவது போனா இப்படிதான் நீங்க சமைக்கிறத சாப்பிடுறேன்னு சொல்லுவியா? என்ன பிள்ளையோ போ. அம்மா, உனக்கு என்னம்மா பிரச்சனை இப்போ? என்ன வேணும்னு கேக்குற? சொன்னாலும் திட்டுற, சொல்லலனாலும் திட்டுற. ஏய் தப்பு தாண்டி, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன் பத்தியா, அது ஏன் தப்பு தான். பழைய கஞ்சி ஊத்துறேன், குடிச்சு போட்டு கறங்கடி.
அம்மா, நீ எது செஞ்சாலும் பழைய சோறு மாதிரி தான் இருக்கும். போம்மா முதல்ல.
ஏய் சுபி, அம்மாவுக்கு என்னாச்சு? ஞாயிற்றுக்கிழமைனாலே பைத்தியம் மாதிரி நடந்துக்குதுடி. போடி, நம்ம வெளியில ஹோட்டல்லையாவது போய் சாப்பிடலாம். நீ அப்பா பாக்கெட்ல காசு திருடிட்டு வா போ.
ஏய், நீ என்ன இப்ப என்னை திருடின்னு சொல்றியா இப்ப?
ஏய் என்னடி ஆளாளுக்கு எல்லாம் கத்துறீங்க?
அப்புறம் என்னடி அப்பா பாக்கெட்ல என்னையா காசு எடுக்க சொல்ற? உனக்கு வேணும்னா நீயே திருடி தின்னுக்கோ, மூடிட்டு போ.
சீ, ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் இதுங்களுக்கு எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். நம்ம மட்டும் தப்பி பிறந்துட்டோம்பா. நம்ம நல்லா இருக்கோம், அது போதும்.
தாத்தா வராரே, கதிரோர போறாரே, அக்கு ஸ்கூல்ல வராரே.
ஐயோ, தம்பி கிட்ட வேற போயிருக்கே, இப்ப தம்பி மாட்டினான். ஏய் தம்பி, இங்கதான் இருக்கியா?
ஏச்சி, அம்மா இங்க என்ன பண்ற? அம்மா வெளியில வெளியில போம்மா ஃபர்ஸ்ட்.
ஏய் இல்ல சாமி, அவனுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன வேணும்னு கேட்க வந்தேன் அம்மா.
அம்மா, உனக்கு அறிவு இல்ல, பாத்ரூம் போயிருக்கே, நீ இங்க எதுக்கு வந்து கேக்குற? நீ சமையல் செஞ்சா கேவலமா இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், போம்மா.
ஏய் உனக்கு என்ன திமிரா? போனா போதும் உனக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கலாம்னு பார்த்தா கடைசி பையன் செல்லமா ஏதாவது சாப்பிடுவான், வாங்கி தரலான்னு பார்த்தா நீ இன்னும் என்ன திமிரு பேசுறா? கக்கு சொல்லிச்சு அழுத்தி விடு.
ஏச்சி, நீ போம்மா.
எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு இந்த வீட்ல. ச்சே.
ஆமா, உனக்கு தான் பைத்தியம் பைத்தியம் பிடிச்சிருக்கு, போம்மா.
இங்க பாருங்க, ஞாயிற்றுக்கிழமையானா உங்க புருஷன்டையும் பிள்ளைகிட்டயும் போயிட்டு உனக்கு நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு தரேன், என்ன வேணும்னு தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்க நம்ம தான் முட்டாள். அது இதையும் சொல்லுங்க, சரிங்களா? நீங்க ரெஸ்ட் எடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது புருஷன்ட்ட போய் சமைக்க சொல்லுங்க.